ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு போற பக்கம் உங்களுக்கு சூப்பரான ஒரு பயாலஜி சொல்லி தரட்டுமா? பேக்ரவுண்ட்ல பாருங்க, அழகா இலவம் பஞ்சு மரத்துல இலவம் பஞ்சு எல்லாமே காஞ்சிருச்சு. நான் ஒன்று கையில வச்சிருக்கேன், ரெண்டாவது சொல்றேன். இந்த ரோடு பாருங்க, மரம் எல்லாமே என்னதுதான், இலவம் பஞ்சு தான். சூப்பரா இருக்கு பாத்தீங்களா பாக்குறதுக்கே. இந்த இலவம் பஞ்சு மரத்தோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா சீபா பென்டாண்ட்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சரி, அதை நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க இலவம் பஞ்சு, ஐயோ அழகா இங்க பாருங்க, காத்துல ஒரிஜினலான இலவம் பஞ்சு. ஓகேவா? பாருங்க, நான் இப்ப சொன்ன அந்த மேட்டரே மறந்துட்டேன், வெயிட் பண்ணுங்க சொல்றேன். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இங்க நிறைய கிடக்கு பார்த்துக்கோங்க. பஞ்சு மெத்த வச்சிருக்கேன் பாத்துக்க மாமா, பக்கம் வந்தா பத்திக்கிடும். ம் ஓகேவா? நான் இப்ப எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகரந்த சேர்க்கைன்னு ஒரு டாபிக் படிச்சிருப்பீங்க தெரியுமா? பாலினேஷன். ஓகேவா? இது பிளான்ட்ஸோட ரீப்ரொடக்ஷன் சாப்டர்ல வரும். சரியா? அதுல பிளான்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே நிறைய இன்செக்டா இருக்கட்டும், அப்புறம் பேட்ஸா இருக்கட்டும், எல்லாமே பாலினேஷனுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த இலவம் பஞ்சு மரத்தோட பாலினேஷன் மகரந்த சேர்க்கைக்கு சப்போர்ட் பண்றவங்க யாரு தெரியுமா? அணில்கள். ஓகேவா? புரிஞ்சிருச்சா? ஒன் மார்க்ல எல்லாம் கேட்பாங்க ஜென்ரல் சயின்ஸ்ல. ஓகேவா? இந்த பஞ்சு மத்த அழகா பச்சி பஞ்சு அழகா இருக்கு. ஓகேவா? ஸோ ஒரிஜினல் பஞ்சு பார்க்காதவங்களும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? லைக் பண்ணுங்க. Thank you.